தமிழுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது நதி அலை பற்றிய ஒரு சிறு கவிதை தொகுப்பு. வெள்ளரி பூவாய் இதழ் விரித்து பனிபோல் உருண்டோடும் நதி அலையே, உன்னால் இம்மண்ணில் எங்கும் வளமையே. நெடுந்தூரம் பயணித்து அகிலமெங்கும் செழிப்பை ஏற்படுத்திய உன் உறைவிடம் சமுத்திரமோ. அதாவது நதி உருவாகிற இடம் மலை உச்சியிலிருந்து தான் தொடங்குது. மலை உச்சியிலிருந்து அது ஆரம்பிக்கும்போது ஒரு அருவியாக ஆரம்பிக்குது. அருவி ஆர்ப்பரித்து கொட்டும். அந்த ஆர்ப்பரித்து கொட்டுற அருவியை பார்த்தீங்கன்னா அதோட நீர் மிகவும் தூய்மையாக இருக்கும். அதைத்தான் வெள்ளரி பூவாய் இதழ் விரித்து பனி போல் உருண்டோடும் நதி அலையே அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ரெண்டாவது, உன்னால் இம்மண்ணில் எங்கும் வளமையே. நீர் எங்கெல்லாம் பாய்ச்சலாக இருக்குதோ அந்த இடம் எல்லாமே நல்ல வளமையாக வளமாக இருக்கும். அதைத்தான் நான் சொல்லியிருக்கிறேன். மூன்றாவது, நெடுந்தூரம் பயணித்து உலகெங்கும் செழிப்பை ஏற்படுத்திய உன் உறைவிடம் சமுத்திரமோ. அதாவது நதி அப்படிங்கிறது மலை உச்சியில் ஆரம்பித்து அது இறுதியாக கடலை போய் சேர்கிறது. அதற்கு இடையில இடைப்பட்ட பகுதிகள் எல்லாவற்றையும் தனது நீரால் அது செழிப்படைய செய்கிறது. இதை நான் இதில் சொல்லியிருக்கிறேன். இந்த கவிதையை நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். வெள்ளரி பூவாய் இதழ் விரித்து பனிப்போல் உருண்டோடும் நதி அலையே, உன்னால் இம்மண்ணில் எங்கும் வளமையே. நெடுந்தூரம் பயணித்து இவ்வுலகில் செழுமையை ஏற்படுத்தும் முன் உறைவிடம் சமுத்திரமோ. இந்த மாதிரி கவிதைகள் பற்றி தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.